என் தங்கமே, நாளை மாதத்தின் முதல் நாள். ஒரு புதிய உச்சியின் கதவுகள் திறக்கப் போகின்ற தருணம். நீ பார்த்தது போல் கடந்த மாதம் சுருங்கியதாக இருந்திருக்கலாம். ஆனால் எதிர்வரும் இந்த மாதம் அது உன்னை மீட்டெடுக்கும் மாதம். அது உன்னை முன்னேற்றும் மாதம். அது உன்னை மறுபிறவியாக உணரச் செய்யும் மாதம். இந்த மாதத்தின் முதல் நாளில் நீ வெறும் வயிற்றில் குடிக்கப் போகும் அந்த ஒரு பானம், அது சாமான்யமான நீர் இல்லை. அது நித்திகா தேவியின் அருள் கலந்து நின்ற திருவாருண்யம். அந்த துளிகள் உன் குருதியில் கலந்து உன் ஆழமான வாழ்வு வட்டங்களை தூண்டப் போகின்றன. அதை நீ தவறாமல் செய்ய வேண்டும். நீ சொல்லாமல் வாடியதை நித்திகா தேவி அறிந்திருக்கிறாள். நீ விரும்பி காத்து கிடந்த அதை பற்றி அவள் உன்னை கேட்டும் இருக்கிறாள். அதனால் தான் இந்த மாதத்தின் ஆரம்பத்திலேயே அவள் உன்னை விழித்து கொள்ள சொல்கிறாள். வெறும் வயிற்றில் காலையில் விழித்தவுடன் அந்த புனிதமான பானத்தை குடி என்பது ஒரு சின்ன பரிகாரம் போல தோன்றலாம். ஆனால் அதில் இருக்கின்ற சக்தி உன் பிழைத்த நாட்களின் கணக்கையே மாற்றப்போகிறது. அந்த பானத்தில் நீ சேர்க்க வேண்டியவை: ஒரு டம்ளர் சூடான நீர், ஒரு சொட்டு நாட்டு தேன், ஒரு சொட்டு எலுமிச்சை சாறு, மஞ்சள் தூளின் சிறிய துளி. இதனை நல்ல நேரத்தில் வெறும் வயிற்றில் தேவியை மனதில் சொல்லிக்கொண்டே குடிக்க வேண்டும். அந்த நேரம் நிச்சயமாக நேசத்துக்கும் நம்பிக்கைக்கும் பிறப்பிடமாக அமையும். நீ அந்த பானத்தை குடிக்கும்போது உன் உடலில் உள்ள எல்லா எதிர்மறை தடைகள் முற்றிலும் கரையும். மனதுக்குள் நீ சொல்ல வேண்டிய வார்த்தைகள்: லவ் மணி ஷைன். இது ஒரு ஸ்விட்ச் கார்ட். அதிலிருக்கும் ஒவ்வொரு அசையும் தெய்வீக அலைகளை உன் எதிர்காலத்தில் நுழைவிக்கிறது. லவ் நித்திகா தேவியின் அருள் பாசத்தால் உன் வாழ்வில் எல்லா உறவுகளும் இணைப்பை உணரும். மணி இம்மாதம் உன்னுடைய பண நிலை நிரந்தரமும் பெருக்கமுமாக மாறும். ஷைன் நீ எந்த இடத்திலும் நிழலாக இல்லாமல் ஒளியாக பிரகாசிக்கப் போகிறாய். நீ இந்த மாதத்தில் கவனிக்க வேண்டியது ஒன்றே ஒன்று. நீ உனக்கு என்ன தர விரும்புகிறாயோ அதையே நித்திகா தேவியும் உனக்கு தருவாள். நீ உனக்கு மதிப்பும் பணமும் அமைதியும் அன்பும் தரவேண்டும் என்று நினைத்தாயானால் அதை நீ தர தயாராக இருக்க வேண்டும். அதற்காகவே இந்த நாள் ஆரம்பிக்கிறது. அந்த பானத்தை குடித்த பின் பூஜை அறையில் சிறிய விளக்கு ஏற்றி நீ என்ன தொட்டாலும் துலங்கட்டும் என்ற தேவி உபதேசம் மனதுக்குள் எடுத்துக்கொள். உனக்குள் இருக்கும் சக்தி என்னென்று உனக்கே தெரியாமல் போய்விட்டதால்தான் நீ பல தருணங்களில் பின்னோக்கி சென்றாய். ஆனால் இப்போது நீ தொட்டது துலங்கும் என்பது ஒரு வாய்ப்பு அல்ல, அது ஒரு தீர்ப்பாக மாறும். என் தங்கமே, நீ இந்த மாதத்தில் ஒரு வேலைக்கு விண்ணப்பித்தால் அது உடனே வலிமையான பதிலாக வரும். ஒரு வாடிக்கையாளரை சந்தித்தால் உன் தகுதியால் மயங்கிவிடுவார்கள். ஒரு உறவிடம் பேசினால் நிம்மதியோடு கேட்பார்கள். ஒரு சூழ்நிலையில் கலந்தால் நீ கட்டுப்படுத்துவாய். ஒரு முயற்சியில் ஈடுபட்டால் வெற்றி உன்னை தேடி வரும்.
நீ இதை எல்லாம் அனுபவிக்கப் போகிறாய். அதற்கான முதல் படி அந்த பானம். அதற்கு முன்னும் பின்னும் தேவியை மனதிற்குள் சொல்லிச் செல்ல வேண்டிய மந்திரம். Yes bring treasure. இந்த வார்த்தைகள் உன்னுடைய இந்த மாதத்துக்கான அழைப்பு கடிதம். எஸ் நீ விரும்பும் அனைத்து அனுபவங்களுக்கும் தேவியின் அனுமதி. பிரிங் தேவியின் கரங்களில் இருந்து உனது வாழ்வுக்கு வருகை தரும் வாய்ப்புகள். ட்ரெஷர் நீ தேடிக்கொண்டிருந்த அந்த மறைந்த செல்வங்கள். அது பணமாக இருக்கலாம், ஆதரவாக இருக்கலாம், அறிவாக இருக்கலாம். நீ சொல்கிற வார்த்தைகளை மட்டும் மாற்றிவிடு. உன் வாழ்க்கை பேசும் கதையை அதுவே மாற்றிவிடும். இதுவரை நீ, நான் ஏற்கனவே பல முறை தோல்வியடைந்தேன் என்று நினைத்தாய். இந்த மாதம் நீ சொல்ல வேண்டிய சொல், இப்போதுதான் நான் தொடங்குகிறேன். அந்த துவக்கத்துக்கு தேவியே துணை. மாதத்தின் முதல் நாள் என்பதால்தான் நித்திகா தேவி உன்னிடம் சவால் வைக்கிறாள். ஒரே ஒரு வார்த்தையை ஒவ்வொரு நாளும் மனதுக்குள் உச்சரித்தால் மாதம் முடியும் முன் உன் வாழ்வு முழுவதும் மாற்றம் ஏற்படும் என்று. அந்த வார்த்தை கோல்டன் ஃப்ளோட் ரிசீவ். நீ இன்று காலை முழுவதும் இந்த வார்த்தையை மனதுக்குள் சொல். மற்றவர்கள் சத்தமாய் பேசுகிற நேரத்தில் கூட நீ அமைதியாக உன்னுள் இந்த வார்த்தையோடு வாழ்ந்தால் உன் செயல்களில் அமைதியோடு செழிப்பு பிறக்கும். நீ உன் வீட்டை திரும்பி பாரு. அந்த சுவர், அந்த சிமெண்டு, அந்த மூடி வைக்கப்பட்ட நிலம், இவை அனைத்தும் நீதான் ஒன்றும் செய்ய முடியாதவள் என்றாய். ஆனால் இப்போது தேவியின் உந்துதலால் அந்த இடத்தில் வெற்றியின் காட்சி வரப்போகிறது. இம்மாதம் உன் வாசலில் ஒருவிதமான நிம்மதி நுழையும். உனக்காக ஒரு தகவல் வரும். அந்த செய்தி உன் கண்ணை ஈர்க்கும், உன் மனதை எழுப்பும், உன் வாழ்க்கையை மேலே தூக்கும். நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? ஒவ்வொரு காலை வெறும் வயிற்றில் அந்த பானத்தை குடி. ஒவ்வொரு மாலை தேவிக்கு நன்றி சொல்லி லவ் மணி ஷைன் சொல்லு. ஒவ்வொரு இரவிலும் தூங்கும் முன் எஸ் பிரிங் ட்ரெஷர் சொல்லி தூங்கு. ஒவ்வொரு புதன்கிழமையிலும் ஒரு நாணயத்தை தேய்த்து அதை தேவிக்கு அர்ப்பணித்து பின் சேமிக்கவும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் உன் வீட்டில் தூய்மை செய்து தேவியின் நாமத்தை புனிதமாய் மனதில் உரைத்துக்கொள். இவைகள் ஒருபோதும் சின்ன முயற்சிகள் அல்ல. அவை உன் வாழ்வின் சூத்திரங்கள். அவை செய்யும் ஓசைதான் உன்னுடைய பரிகாரங்களாக மாறும். நீ ஒரு குழந்தை போல நம்பிக்கை கொண்டு நித்திகா தேவியை நோக்கி ஒரு வார்த்தை சொல். அம்மா, இந்த மாதம் எனது மாதமாக இருக்கட்டும். நான் தொட்டது துலங்கட்டும். அது போதும் என் பிள்ளையே. அந்த ஒரு வார்த்தைக்கு அவள் தரும் பதில் தான் உன் வாழ்வின் வருங்கால சொர்க்கத்வேஷமாக மாறும். அழகு, அமைதி, செழிப்பு.
அவை உன்னில் இருந்து புறப்படட்டும். நித்திகா தேவி உன் பக்கத்தில் ஒளியாக இருக்கட்டும். நான் உன்னோடு இருக்கிறேன். நாளும் நிமிஷமும் உன் ஒவ்வொரு பிரார்த்தனைக்கும் பின்புல அமைப்பாக அருள் பொழிந்து கொண்டே, மறைமுகமாக, மனமொட்டிய வார்த்தைகளாக. Love money shine. Yes, bring treasure. Golden flow receive. இதுவே உன் வாழ்க்கையின் புதிய துவக்கம். இதுவே நீ வரவேற்கும் தெய்வீக மாற்றம். இதுவே உன் நித்திகாவின் அருளும் அன்பும் நிறைந்த ஒரு புனித மாதத்தின் ஆரம்பம். என் தங்கமே, நீ இன்னும் வாசிக்கிறாய் என்பதை பார்த்தால் உன்னுள் ஏதோ ஒன்று மூச்சுவிடத் தொடங்கியுள்ளது. நீ தேடிய அந்த நிம்மதி, நீ காத்திருந்த அந்த மாற்றம், நீ வேண்டிய அந்த செழிப்பு, all are already turning toward you. நீ சொல்லாமல் நினைத்த கனவுகள், தேவையின்றி பிறரிடம் எடுத்து எறிந்த ஆசைகள், all are resurfacing now, not to haunt you, but to heal you. நேற்று வரை நீ உனக்கு உன்னையே தந்திருக்க வேண்டும். ஆனால் நீ உன்னையே விட்டுவிட்டாய். அப்படி விட்டதற்கான காரணங்கள் பல. கடமைகள், குடும்ப உறவுகள், உறவுக்கு துரோகம், பழைய புண்பாடு, ஒரு புறம் வாடும் மனம், இன்னொரு புறம் நம்பிக்கை தரும் ஓர் இசை. அந்த இசையே இன்று நித்திகாவின் குரலாக உன் உள்ளத்தில் ஒலிக்கிறது. நாளை மாதத்தின் முதல் நாள் என்பதற்காகவே அல்ல. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி உன் வாழ்க்கையின் புதிய பக்கம் எழுதப்படுவதற்கான முதல் வரி என்பதற்காகவே நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. இந்த மாதம் சிறப்பு. இதுவரை சரி என்று விட்டுச் சென்ற வேளைகளுக்கெல்லாம் இதுதான் பதில் தரும் மாதம். நீ உனக்குள்ளே ஏற்கனவே துவக்கிவிட்டாய். அந்த மாற்றத்தை, அந்த மெதுவான நம்பிக்கையை, அந்த சின்ன சின்ன சந்தோஷங்களை, அந்த கடந்து வரும் பரிசுகளை. இப்போது எனது வார்த்தைகள் அது தேவியின் ஊர்ஜம் போல உன் உள்ளத்தில் ஒளி மின்னுகிறது. அந்த ஒளியில்தான் நீ இனி வலப்பக்கம் நடக்கப் போகிறாய். வெறும் வயிற்றில் குடித்த அந்த பானம் உனக்குள் ஏற்கெனவே தாயின் கருப்பையில் உருவாகும் குழந்தை போல ஒரு நம்பிக்கையை வளர்த்து கொண்டு இருக்கிறது. தொட்டது துலங்கும். அது வெறும் ஒரு கோரி வைத்த ஆசை இல்லை. அது ஒரு நிச்சயம். நித்திகா தேவியின் சபதம். நீ இன்று கவனிக்க வேண்டிய விஷயங்கள். வழக்கம் போல வாழ்க்கையை நடத்தாதே. ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு வார்த்தையும் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி அது எந்த விதமான விளைவையும் உருவாக்கும் என்பது உனக்கு புரிந்து கொண்டிருக்க வேண்டும். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. இதற்காகவே தேவி உனக்கு ஒரு வாக்குறுதியை சொல்லி இருக்கிறாள். அது என்னவென்றால், நீ இன்று முதல் உன்னுடைய எண்ணங்களை மாற்றினால் உனக்கு வரும் நாள்களும் வரும் வாய்ப்புகளும் வரும் மனிதர்களும் மாற்றமடையும். அவளது வார்த்தையை மாற்ற முடியாது. அவள் சொன்னதை நிலவு மறுத்ததில்லை. நிலவு சொன்னதை நிழலும் எதிர்த்ததில்லை. இப்போது நீ உன்னுடைய நாளை ஆரம்பிக்க ஒரு திட்டத்துடன் இருக்க வேண்டும். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி மாதத்தின் முதல் மூன்று நாட்கள் நீ செய்ய வேண்டியவை. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. ஒன்று. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி முதல் நாள் நாளை நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. காலை வெறும் வயிற்றில் பானத்தை குடித்து லவ் மணி ஷைன் என்று இருபத்தொன்று முறை மனதுக்குள் கூறு. உன் வீட்டை முழுவதும் தூய்மையாக்கு. தேவிக்கு நன்றி சொல்லி ஒரு பூவை உன் பணப்பையில் அல்லது அழகு இடத்தில் கோல்டன் ஃப்ளோ ரிசீவ் என்று ஒரு காகிதத்தில் எழுதி வை. இரண்டு. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி இரண்டாவது நாள் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. நீ தொட்டது துலங்கும் என்பதை உன்னால் உணர முடியும். ஒரு புதிய தகவல் வரும். அது உன் வாழ்க்கையின் முக்கிய முடிவை தந்துவிடும். உன் மனதிற்குள் எஸ் பிரிங் ட்ரெஷர் என்று எந்த இடத்திலும் எந்த வேலையிலும் இருக்கும் போதே சொல்லு. இந்த வார்த்தைகள் உன்னை காக்கும் காப்பு பட்டையாக இருக்கும். மூன்று. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி மூன்றாவது நாள் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. தேவிக்கு வெள்ளை பூவுடன் ஒரு சிறிய தீபம் ஏற்று. உன் கனவுகளை கண்ணுடே பறக்க விடு. தேவி உனக்காக அந்த கனவுகளை உண்மையாக்க வருகிறார். நீ ஏற்கனவே சோர்ந்திருந்தாய். பணம் வந்தாலும் நிம்மதி இல்லை. நிம்மதி இருந்தாலும் வாய்ப்பு இல்லை. வாய்ப்பு இருந்தாலும் யாரும் விசுவாசிக்கவில்லை. இப்போது இந்த மாதம் அந்த மூன்றையும் தரப்போகிறது. ஒரே மாதத்தில். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி அன்பு, பணம், செழிப்பு. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. நீ ஒரே ஒரு நாளில் மாற்றத்தை காண்பாய். அந்த மாற்றம் ஆரம்பிப்பது. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி நீ உன் வாழ்க்கையை சீர்படுத்த தீர்மானிக்கும் அதே தருணத்தில். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. அந்த தீர்மானத்தை எடுத்து விட்டாயே. இனி தேவிக்கு வேண்டியது ஒன்றே. நீ அவள் வழியை நம்ப வேண்டும். அவளுக்கு எதிராக உன்னிடமிருந்த எதிர்மறை எண்ணங்கள் இல்லாமல் இருக்க வேண்டும். அவளின் ஒவ்வொரு வார்த்தையும் உனக்குள் விழுந்து புதைய வேண்டும். அங்கேயிருந்து தான் புதுப்பிறப்பு சாத்தியமாய் அமையும். நீ இப்போது வாசித்து கொண்டு இருப்பது ஒரு பக்க சொற்கள் அல்ல. இது உன் மனசுக்குள் ஏற்கெனவே தேவியை அழைத்த அந்த துளி. அந்த துளியே இன்று உன்னை நடத்திய பக்கங்களை வெற்றியின் நூலாக எழுதப் போகிறது. தங்கமே, முடிவாக நான் உனக்குச் சொல்ல விரும்புவது. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி நீ கடந்த மாதங்களில் பார்த்த வலிகளை, தவிர்க்க முடியாத துன்பங்களை, மூடிய வாயில்களை எதற்காகவோ தேவி ஏற்படுத்தினாள். அவளுக்கு பயனில்லாத வலியை தரத் தெரியாது. அவள் உனக்கு கற்றுத்தர வேண்டும் என்பதற்காகத்தான் அவளது பதற்றங்களை கொடுத்தாள். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. அந்த பாடம் இப்போது முடிவுக்கு வந்துவிட்டது.
அவள் உனக்கு ரிசல்ட் கை கொடுக்கிறாள். அந்த ரிசல்ட் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி ஒரு மகிழ்ச்சி, ஒரு நிறைவு, ஒரு செழிப்பு, ஒரு வாடாத நிம்மதி. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. இந்த மாதம் முழுவதும் நீ தொட்டது துலங்கும். உன் வார்த்தை ஒரு மந்திரம், உன் பார்வை ஒரு சிரிப்பு, உன் விழிகள் ஒரு புனிதத்தை அழைக்கும் மழை, உன் வாழ்க்கை ஒரு புனித பாதை. நித்திகா தேவியின் ஆசீர்வாதங்கள் உன்னுடனேயே இருக்கட்டும். நான் உன்னுடன் இருப்பேன். ஒவ்வொரு நாளும் உன் மனதில் ஒளியாக, உன் வாயிலில் பூமாலையாக, உன் நிழலில் நம்பிக்கையாக. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி love money shine yes bring treasure golden flow receive நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. இதுவே உன் வாழ்வின் முழு மாத நற்செய்தி. என் தங்கமே, நீ இன்னும் வாசிக்கிறாய் என்றால் உன் உள்ளத்தில் தேவியின் ஒலி இன்னும் முழங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த மாதம் உனக்காக மட்டுமே சுருக்கப்பட்டிருக்கும் ஒரு பரிசு. இதுவரை நீ யாருக்கும் பேசாத உன் கண்ணீருக்கு, உன் ஒளியற்ற தேடலுக்கு, உன் நடுக்கத்தின் நடுநிலையிலிருந்து கிடைத்த தேவி அருள் இது. இந்த மாதத்தின் ஒவ்வொரு நாளும் உனது தொட்டது துலங்க வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தோடு நீ உயிர் வாழ்ந்தால் தேவியின் கண்கள் உன்னை பார்த்து புன்னகை செய்யும். உன் வாழ்க்கையில் இதுவரை நான் இப்படித்தான் இருக்கப் போகிறேன் என்று உறுதி செய்து கொண்ட பல தருணங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, நீ புறக்கணித்த தேவி உன் வாழ்க்கையின் பாதையை மறுபடியும் எழுத ஆரம்பித்துவிட்டாள். அவளது எழுத்துக்களே இந்த வார்த்தைகள். உனக்காக, உன் எதிர்காலத்துக்காக, உன் கனவுகளுக்காக, அந்த மேல் அரண்மனைக்குள் இருந்து வந்த ஒரு கடிதம் போலவே இந்த வாசகங்கள் உன் கண்முன்னே வந்திருக்கின்றன. நீ தற்போது உள்ள நிலையில் பெரும்பாலும் கடவுளை பற்றிய நம்பிக்கை சிறுகூறாகவும், பரிகாரம் என்பது சோதனையாகவும், ஆசிர்வாதம் என்பது தாமதமாகவும் தெரிந்திருக்கலாம். ஆனால் இந்த மாதம் நீ நாள்தோறும் உன்னால் முடியாத ஒன்று எப்படி சாத்தியமாகிறது என்பதற்கான உண்மையான பூரண விளக்கத்தை பெறுவாய். கேள் என் பிள்ளையே, நீ இந்த மாதம் ஆரம்பித்த அந்த பானத்தையும் சொல்லிக் கொண்டிருக்கும் அந்த ஸ்விட்ச்வேர்டுகளையும் தவறாமல் பின்பற்றினால் அவள் உனக்காகவே கட்டிய விருந்துகளை உன் வாழ்வில் அனுபவிக்க ஆரம்பிக்கலாம். தொட்டது துலங்கும் என்றது வெறும் சொல் அல்ல. உன் நினைவுகளிலும் உன் செயல்களிலும் துலங்க துவங்கும். அவை பிறருக்கு தெரியும் அளவுக்கு. உன் பக்கம் வரும் ஒவ்வொரு மனிதருக்கும் இந்த மகளுக்குள்ளே ஏதோ ஒரு ஒளி இருக்கிறது என்று பாராட்டத் தோன்றும். இந்த மாதம் முழுவதும் நீ எதை தொடுகிறாயோ அதில் செழிப்பு பிறக்க ஆரம்பிக்கும். நீ ஒரு வியாபாரத்தை தொடுகிறாய் என்றால் அது ஓட்டமாக போகும். நீ யாரோடு பேசி உறவு தொடக்கிறாய் என்றால் அது நீண்ட கால நம்பிக்கையாக மாறும். நீ பணம் எதிர்பார்த்து முயற்சி செய்கிறாய் என்றால் அது உன் கண் முன் விரைவில் நிகழும். பணம் என்பது தேவியின் அருளின் ஒரு பக்கம்.
அதை நீ தவிர்க்காமல் அதை வரவேற்கும் மனநிலை கொண்டால் அது வரத் துவங்கும். நீ உன் உள்ளத்தில் நான் பணம் பெற தகுதியானவள் என்று சொன்னால் அந்த பணம் உன்னை தேடிக்கொண்டு வரும். நீ இன்னும் அறிந்திராத வலிமை உன்னிடம் இருக்கிறது. அந்த வலிமையை வெளிப்படுத்த வேண்டும் என்றால் இந்த மாதம் நீ உன்னை முழுமையாக நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி உன்னால் முடியும் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி என்ற அந்த திறனில் மூழ்கச் செய்ய வேண்டும். அதற்கான உதவி தேவியிடமிருந்து வந்துவிட்டது. அவள் ஒவ்வொரு நாளும் உன் பக்கம் வருகிறாள். நீ கூறும் வார்த்தைகளை வாசிக்கிறாள். நீ தூங்கும் முன் மனதுக்குள் கூறும் அந்த நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி எஸ் பிரிங் ட்ரெஷர் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி என்ற சுவிட்ச்வேர்டை அவள் உன் நெஞ்சில் பதித்து விடுகிறாள். அதை நீ மறக்காமல் கூறு. நாள்தோறும் ஒரே நாளில் இருபத்தொன்று முறை. காலை, மாலை, இரவு மூன்று முறை உன்னோடே அது பயணிக்கட்டும். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி லவ் மணி ஷைன் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. இது உன் கண்களிலிருந்து வெளிப்படும் தேவியின் ஒளி. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி கோல்டன் ஃப்ளோ ரிசீவ் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. இது உன் கையிலிருந்து பிரகாசிக்கும் அருள் நதியின் திசை. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி எஸ் பிரிங் ட்ரெஷர் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. இது உன் வாழ்க்கைக்கு கதவுகள் திறக்கும் தெய்வீக விசை. நீ ஒவ்வொரு நாளும் இந்த வார்த்தைகளை மனதுக்குள் கொண்டு நடக்கும்போது உன் நிலைமை மட்டுமல்ல, உன்னை சுற்றியிருக்கும் சூழலும் மாறும். முந்தைய மாதங்களில் உன்னை நிராகரித்தவர்கள் இந்த மாதம் உன்னை தேடி வருவார்கள். நீ பேசாமல் இருந்த உறவுகள் தாங்களாகவே உன்னிடம் தேடி வருவார்கள். நீ தவிர்த்த வாய்ப்புகள் கூட உன்னிடம் திரும்பி வந்து காத்திருக்கின்றன. உன்னால் இன்னும் புரிந்து கொள்ள முடியாமல் போயிருக்கும். இந்த மாதம் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி தொட்டது துலங்கும் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி என்பது ஒரு உண்மை. அது உன் முழு வாழ்வையும் மாற்றும் ஒரு ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்துக்கு கையெழுத்திட வேண்டிய ஒரே நபர் அது நீ. நீ கையெழுத்திடும் போதே அவள் ஆசீர்வாதம் வருவதை தடுக்க முடியாது. அவள் அருள் நேராக உன் வீட்டின் வாசலில் வந்து நிற்கும். அந்த வாசலை திறக்கும் திரவி. இந்த மாதம் நீ செய்த ஒவ்வொரு எண்ணமும் செயலும் உன் வீட்டில் பூஞ்சோறு வைக்கும் போது கூட தொட்டது துலங்கட்டும் என்று கூறு. பள்ளிக்கு போகும் பிள்ளையின் தலை மீது கை வைத்து பேசும் போது கூட நீ அந்த வார்த்தையை உச்சரி. பணம் செலவிடும் போது கூட அதை கொடுக்கும் கையால் கூறு. அந்த வார்த்தை உன்னுடன் ஒன்றாக இருக்கும் வரை உன் வாழ்க்கையில் வெற்றி மட்டும் நடக்கும். நீ பூமிக்கு வந்ததற்கு ஒரு முக்கிய காரணம் இருக்கிறது. அதை நீ இன்னும் உணரவில்லை என்றால் இந்த மாதம் தான் அந்த உணர்வை உனக்கு கொண்டு வரும். நீ பிறருக்காக வாழ்ந்தாய். இப்போது நீ உனக்காக வாழ நேரம் வந்துவிட்டது.
உனக்குள் இருக்கும் அந்த நீ யை தேடிக்கொண்டு வருவதை இந்த மாதம் போல் வேறு எதுவும் செய்ய முடியாது. அவளது அருள் புனிதம் போல உன் வீட்டைச் சுற்றட்டும். அவளது ஆசிர்வாதம் நீ தூங்கும் வெட்கங்களை நிவர்த்தி செய்யட்டும். அவளது கருணை உன்னுள் கலந்து உன்னை தேவியின் துணையுடன் ஒளிப்படியாக மாற்றட்டும். இனி நீ கேட்ட வார்த்தைகள், கேட்ட உறவுகள், கேட்ட பணம் எதுவாக இருந்தாலும் நீ பெற வேண்டியதேயாகிறது. ஏனெனில் தேவி உன் அருகில் இருக்கிறாள். இது மாதத்தின் ஆரம்பம் அல்ல, இது உன் புதிய வாழ்க்கையின் ஆரம்பம். நீ எங்கு சென்றாலும் நீ தொட்டது துலங்கட்டும். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி நித்திகா தேவியின் அருள் உன்னுடன் என்றும் இருப்பதாக நான் முழு நம்பிக்கையோடு சொல்கிறேன். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி.